திருமண உறவு என்பது பத்து பொருத்தங்களை பார்த்து ஒன்பது கோள்நிலைகளை அறிந்து எட்டு திசையிலிருந்தும் உறவுகளை அழைத்து ஏழு அடி எடுத்து வைத்து அறுசுவை உணவு படைத்து பஞ்சபூதங்களும் சாட்சியாக நான்கு வேதங்கள் முழங்க மூன்று முடிச்சுகளால் இரு மனங்கள் ஒன்று சேரும் ஓர் அற்புத பந்தத்தின் உறவே திருமணம். இப்படி உங்களது வாழ்க்கையிலும் சுபமாக திருமணம் நடைபெற நீங்கள் அணுக வேண்டிய இடம் உங்கள் ராஜதமிழ் திருமண தகவல் மையம். இது தென் தமிழகத்திலேயே முதன்மையான திருமண தகவல் மையம். இங்கு அனைத்து இனத்தவருக்கும் பதிவு இலவசம், புரோக்கர் கமிஷன் கிடையாது. ஒரு ஜாதகம் முழு முகவரியுடன் பெற்றுச் செல்ல ரூபாய் நாற்பது மட்டுமே. இன்றைக்கான வரன் அறிமுகம். மணமகள் பெயர் ஜே அபிநய மதுரி. இவரின் பதவி எண் one five six four seven three. இவர் பிறந்த தேதி இருபத்தி எட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. வயது முப்பத்தி மூணு. உயரம் ஐந்தடி மூணு அங்குலம். நிறம் மாநிறம். நட்சத்திரம் புனர்பூசம். ராசி மிதுனம். இவர் இருப்பிடம் சென்னை. அபிநய மதுரி அவங்க எம்பிபிஎஸ் எம்எஸ் படிச்சிருக்காங்க. அப்பா பேரு ஜெயக்குமார், அம்மா கலையரசி. இவங்களோட பூர்வீகம் பார்த்தீங்கன்னா சாத்தான்குளம், தூத்துக்குடி மாவட்டம்னு குறிப்பிட்டிருக்காங்க. எதிர்பார்ப்பு எம்பிபிஎஸ் அல்லது எம்இ படித்த அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்கறாங்க. அபிநய மதுரி விரும்புகிற மாதிரி நல்ல மணமகன் அவங்களுக்கு கணவனா உடனடியாக அமைந்திட ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக வாழ்த்துக்கள். இந்த டீட்டெயில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உடனே உங்களோட ஃபோன் எடுத்து நம்ம ராஜதமிழ் ஆஃபீஸ்க்கு கால் பண்ணுங்க. Cell number double eight two five seven two five eight six five அல்லது W W W dot Rajatamil dot com என்ற இணையதளம் மூலமாகவும் உங்களுடைய புதிய பதிவுகளை நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு ராஜதமிழ் திருமண தகவல் மையத்தை அணுகவும். நன்றி, வணக்கம்.